அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். மறைந்த ஆன்மாக்களுடன் பேசுவது எப்படி அப்படிங்கிற இந்த சீரீஸில் இன்று நாம் பார்க்க போகிறது நான்காவது பாகம், the final part. இதில் வந்துங்க முதல் மூன்று பாகங்களில் நம் மனதிற்குள் உள்ள தடைகளை பற்றி நம்ம வந்து பார்த்தோம். எந்த தடைகள் இயல்பாகவே இறந்த ஆன்மாக்களின் வழிகாட்டுதலை புரிந்து கொள்ளும் தகுதி நமக்குள் இருந்தும் எது நம்மை தடை செய்கிறது, எதனால் நம் நம் அன்புக்குரியவர்களுடைய தொடர்பை புரிந்து கொள்ள முடியவில்லை அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். பாகம் ஒன்றில் ரெண்டு விதமான தடை. ஒன்று, அவங்க நம்மளை விட்டு போயிட்டாங்க, பிரிஞ்சிட்டாங்கன்னு நம்புறது. ரெண்டாவது, அவர்களை வெறும் உடம்பாகவும் குரலாக மட்டுமே அடையாளப்படுத்துறது அப்படிங்கிற இரண்டு மனத்தடை. ரெண்டாவது பார்ட்டில் வந்து நம்மை விட்டு அவர்கள் தூர பிரிந்திருக்கிறார்கள், வேறு உலகம் சென்று விட்டார்கள் அப்படின்னு நம்பக்கூடிய அந்த மாயை. அடுத்தது உங்களுடைய அலைவரிசையும் உங்கள் அன்புக்குரிய அலைவரிசைக்கும் வந்து ஒரு அலைன்மெண்ட், ஒரு ஒருங்கிணைவுக்கு கொண்டு வருவது எப்படி அப்படிங்கிற அதை பார்த்துருந்தோம். மூன்றாவது வந்து உங்களுக்குள்ள வந்து தொடர்ந்து நீங்கள் வருத்தத்தில் இருப்பது, இல்லைன்னா வந்து ஒரு குறிப்பிட்ட விதத்தில் ஒரு பதில் வர வேண்டும் அப்படின்னு சொல்லி பிடிவாதமாக இருக்கிறது, இல்லைன்னா நிர்பந்திக்கிறது, இன்னைக்கு இந்த மாதிரி இப்போவே எனக்கு ஒரு ரிசல்ட் வேணும் இல்லை பதில் வேணும் அப்படிங்கிற மாதிரியான மனத்தடைகள் நம்ம பார்த்துருந்தோம். நாலாவது பார்ட்டில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி இது என்னன்னு சொன்னால், தூய அன்பு, விசுவாசம் மற்றும் அனுமதித்தல் அப்படிங்கிற அந்த அகச்சூழலுக்குள் நாம் எப்படி இருப்பது அப்படின்னு. ஸோ இங்கே பாருங்க, இது வந்து இறந்தவர்களுடன் எப்படி பேசுவதுங்கிறது இது ஒரு மெத்தடோ டெக்னிக்கோன்னு மட்டும் தயவுசெய்து நினச்சிக்கவே கூடாது. அது தவறான வழி. இது ஒரு வாழ்வியல். எந்த ஒரு அலைவரிசையில் நீங்கள் இருந்தீங்கன்னா இயல்பாகவே உங்களுக்கும் உங்கள் அன்புக்குரியவருக்கும் உண்டான தொடர்பு என்பது வந்து உங்களால் உணர்ந்து கொள்ள முடியும்னு. அதுக்கு step number one, perfect state of connection, love and gratitude, அன்பு மற்றும் விசுவாசம். அதாவது உங்களுடைய இதயம் என்பது வந்து அன்பால் நிரப்பு நிரம்பப்படும் போது நீங்கள் உங்களுடைய இதயம் என்பது அவரை நாம் மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு இல்லாமல் அவர்கள் நம்மோடு தான் இருப்பார்கள் அப்படிங்கிற அந்த வார்ம்னஸில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கும் அவருக்கும் உண்டான அந்த உறவு அப்படிங்கிறது வந்து உயிர்த்தெழும். விசுவாசம் அப்படிங்கிறது வந்துங்க உங்களுடைய ஞாபகங்கள் அப்படிங்கிறது வந்து மீண்டும் உங்கள் அது உயிர் உயிர் பெறச் செய்யும். நீ என்னை விட்டு போயிட்ட, நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக அவங்களுக்கு நன்றி சொல்லுங்கள். என் வாழ்க்கையில் நீ இருந்ததற்கு நன்றி, இப்போதும் நீ என்னுடன் தான் இருக்கிறாய் என்பதை நான் உணர்கிறேன், அப்படி தான் நீங்கள் சொல்லணும். இப்போ உதாரணத்திற்கு ஒரு ரேடியோ எடுத்துக்கங்க. அன்பு விசுவாசம் அப்படிங்கிற ஒரு அலைவரிசைக்கு கரெக்டாக நீங்கள் டியூன் பண்ணீங்கன்னா அவர்களுடைய ரெஸ்பான்ஸ், அவங்களுடைய வழிகாட்டுதல், அவர்களை புரிந்து கொள்ளுது அப்படிங்கிறது கிறிஸ்டல் கிளியராக மாறிடும்னு வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கரெக்டாக அந்த அன்பு விசுவாசம் அப்படின்ற அலைவரிசைக்கு நீங்கள் டியூன் பண்ணுவீங்க இல்லையா? அந்த மாதிரி உங்களுக்கு தெளிவு வர வேண்டும். இந்த அடுத்த ஸ்டேட் என்னன்னு சொன்னால் அனுமதிப்பது, அவர்களுடைய பதிலை புரிந்து கொள்ளும் தன்மையில் எப்போதும் இருப்பது. அதாவதுங்க, நீங்கள் வந்து ஒரு கேள்வி கேட்கிறீர்கள், ஒரு வழிகாட்டுதலை கேட்கிறீர்கள், தொடர்பை உணர்ந்து கொள்ள விரும்புகிறீர்கள் அப்படின்னு சொன்னால் எப்படி நம்ம வந்து தொடர்பு நிகழும், எப்போ நிகழும், எந்த விதத்தில் நிகழும் அப்படின்னு சொல்லி அதில் அப்படி பிடிமானமாக இருக்கிறதில்ல கனெக்ஷன். அது வந்து உங்களுக்கு தொடர்பை துண்டிக்கத்தான் செய்யும். It is all about being open. ரொம்ப வெளிப்படையாகவும் திறந்த மனதுடன் இருப்பது தான் வந்து அதனுடைய தன்மை. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களுடைய இதயத்திலிருந்து விசுவாசத்திலிருந்து நீங்கள் கேள்வியை கேளுங்கள். உங்கள் உள்முகமாக அமைதியாக இருங்க. ஜென்ட்லி வாட்ச்ஃபுல். எப்படி அந்த பதில் வருது, உங்களுக்கு ஒரு ஃபீலிங்காக வரலாம், எண்ணங்களாக வரலாம், ஒரு குறிப்பாக வரலாம், குறியீடுகளாக வரலாம், இல்லைன்னா உங்களுக்கே உணரக்கூடிய அனுபவத்தில் உணரக்கூடிய பதிலாக மாறலாம். நீங்கள் வந்து பதிலை தேடி அலையக்கூடாது, பதிலை துரத்தக்கூடாது. அதை பொறுமையாக லிசன் பண்ணணும், பொறுமையாக வெயிட் பண்ணணும். இப்போது ஒன்றும் இல்லைங்க, ஒரு லெட்டரை வந்து லெட்டர் பாக்ஸ்குள்ளே போடுறீங்க, போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் அந்த லெட்டர் பாக்ஸ்குள்ளேயே உட்காந்துட்டு அந்த போஸ்ட்மேனை கூப்பிட்டு இங்கே வா, எப்படி இந்த மெசேஜ் போகுதுன்னு எனக்கு எப்படி போய் டெலிவர் ஆகும், எப்படி பண்ண, எனக்கு அது சொல்லு, எனக்கு அது தெரிஞ்சாகணும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது இல்லை இல்லையா? லெட்டரை போஸ்ட் போடுறீங்க, போஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் பாட்டுக்கு போடுறீங்க. ஏன்னா you trust the process. எப்படி சிஸ்டம் ஒர்க் ஆகுதுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை வேண்டும். ஒரு கேள்வி கேட்டிங்களா பதில் வரும் அப்படிங்கிற நம்பிக்கை. மூணாவது ஸ்டெப் என்னன்னு சொன்னால், எப்பவுமே வந்து இந்த கணத்தில் நிலைத்திருப்பது அவங்களுடைய ரெஸ்பான்ஸை புரிஞ்சுக்கிறதுக்கு. எப்படின்னா, அந்த ரெஸ்பான்சஸ் அவங்களுக்கு தரக்கூடிய பதில் அப்படிங்கிறது வந்து அவர்களை பற்றிய ஒரு திடீர்னு வரக்கூடிய ஞாபகமாக இருக்கலாம், ஒரு கனவாக இருக்கலாம், ஒரு திடீர்னு ஒரு பாட்டு ப்ளே ஆகிட்டு இருக்கும், இல்லைன்னா ஒரு வீடியோ ப்ளே ஆகிட்டு இருக்கும் அந்த ஒரு ரைட் மொமெண்ட்டில், அது உங்களோட கேள்விக்குண்டான ஆன்சராக மாறலாம். யாரோ ஒருத்தர் சொல்லும் வாக்கியம் அந்த அவர்களோட பதிலாக இருக்கலாம், ஒரு குறியீடாக கூட இருக்கலாம், ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு ஃபோட்டோ குறியீடாக இருக்கலாம், திடீர்னு உங்களுக்குள்ளே வரக்கூடிய ஒரு உற்சாகமான ஒரு மனநிலை, இதெல்லாம் கூட அவர் தரக்கூடிய அந்த பிரசன்ஸுடைய ரெஸ்பான்ஸாக இருக்கலாம். அல்லது உங்கள் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ, உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்வதற்கு என்ன தேவையோ அதுவே அவர்கள் கொடுத்த பதிலாகவும் இருக்கலாம். உதாரணத்துக்கு என்னோட சேனல், இப்போது நீங்கள் என்னோட சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வரீங்கன்னா அது எவ்வளோ அழகாக உங்களை ஷேப் பண்ணி கூட்டிகிட்டு போகுதுல்ல, அப்போ அது வழிகாட்டுதல் தானே. அப்போ அவர்களே வந்து கனவுல சொன்னாலும் கூட இந்த அளவுக்கு அவர்களால் வழிகாட்ட முடியாது அப்படின்னு சொன்னால் எந்த வழியில் வழிகாட்டுவது உங்களுக்கு நன்மை அப்படிங்கிறத பார்ப்பாங்க. அதாவது அதனால் வந்துங்க ஒரு ஒரு கனவுல வருவாரா, என்கிட்ட பேசுவாரா அப்படின்னு இதோட சுருக்கிக்காதீங்க. அவருடைய பதில் அப்படிங்கிறது மல்டி டைமென்ஷனல், பல பரிமாணங்களை கடந்தது. எப்படி அன்புங்கிறது பல பரிமாணங்களை கடந்ததோ அது மாதிரி தான் அவங்களுடைய ரெஸ்பான்ஸ் இருக்கும். ஸோ அதனால் இந்த சீரீஸ் நான்கு பாகங்கள் அப்படிங்கிறது என்னன்னு சொன்னால், எது உங்களை உங்களுக்கு உங்களுக்கும் அவருக்கும் முன்னான அந்த தொடர்பை தடை செய்கிறதோ அதை விளக்குவது தான். அதை விளக்கிட்டாலே நேச்சுரலாக அலவன்ஸ் அப்படிங்கிறது வந்துடும். அவநம்பிக்கையிலிருந்து நம்பிக்கைக்கு மாறுவீர்கள், வருத்தத்திலிருந்து அன்புக்கு இடம் பெயர்வீர்கள்.
நிர்பந்தப்படுத்துதலிருந்து ஒரு ஓட்டத்தில் இருப்பீர்கள். ஸோ அதனால் உங்களுடைய தொடர்பு, உங்களுக்கும் உங்கள் அன்புக்குரியவருக்கும் உண்டான தொடர்புன்றது ஒரு இறை வழிகாட்டுதல் போல் செயல்படட்டும். உங்களோட வளர்ச்சிக்கும் பயன்படட்டும், அது அவருடைய சாந்திக்கும் வளர்ச்சிக்கும் பயன்படட்டும், உங்களுடைய பரிணாம வளர்ச்சிக்காக அது பயன்படட்டும், ரொம்ப தனித்துவமாக ரொம்ப பவித்திரமான ஒரு உறவாக மாறட்டும் அப்படின்னு நான் சொல்கிறேன் நான். சரிங்களா? அதனால் அவங்க எங்கும் போகவில்லை, அவங்க விரிவாக்கம் அடைந்திருக்கிறார்கள். நீங்கள் அன்பின் ஸ்வரூபமாக மாறும்போது அவர்களை நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம். அவர்கள் வந்து உங்களை வந்து பார்க்கணும் அப்படின்றது இல்லை விஷயம், உங்களோட வாழணும். உங்களுக்கு எப்பெல்லாம் வழிகாட்டுதல் தேவையோ அப்பெல்லாம் வந்து அவர்கள் உங்களுடனே பிரயாணம் செய்வதை, இருப்பதை, வழிகாட்டுவதை நீங்கள் உணர்ந்து கொள்ளும் தன்மைக்கு மாற வேண்டும்ன்றதுதான் இந்த நான்கு பாகங்களுடைய குறிக்கோள். சரிங்களா? ஏன்னா இறந்தவர்கிட்ட பேசுறது எப்படி பேசுறது எப்படிங்கிறது வந்து நிறைய எங்கிட்ட வந்துட்டே இருக்கும் கேள்வி. அதனால் அந்த நான்கு பாகங்களை போட்டு யாராவது கேள்வி கேட்டால் கூட இந்த பிளேலிஸ்ட் வந்து அவங்களுக்கு அனுப்பிச்சிருவேன் நான். சரிங்களா? உங்களுக்கு இதில் ஒரு தெளிவு வந்துடும். ஏன் அப்படின்னு சொன்னால், என்னுடைய பிறப்பின் நோக்கம் என்பது மரணத்தால் பாதிக்கப்பட்டுள்ள சுக்கு நூறாக உடைஞ்சிருக்கக்கூடியவங்களோட வாழ்க்கை வந்து நேர்முகப்படுத்துவது, அதன் மூலமாக ஆன்மீக வளர்ச்சி, அதன் மூலமாக அவங்களோட பிறப்பின் நோக்கத்தை நோக்கி செல்வது, அதன் மூலமாக அவங்களுக்கும் நம்ம அன்புக்குரியவர்களுக்கும் உள்ள தொடர்பை வந்து உணர்ந்து கொள்வதுன்னு பல பன்முகத்தன்மை கொண்டது என்னுடைய சேனல். என்னுடைய பிறப்பின் நோக்கமும் அதுதான். அப்படிங்கிறதுனால நான் மரணத்தை பற்றி நிறைய ஆராய்வுகள் மற்றும் அந்த ஞானத்தை வந்து உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். எல்லாம் என்னன்னு சொன்னால் ஒரு ஏணி மாதிரி ஏறி அதை பிடிச்சி நீங்கள் கரெக்டாக ஏறினீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் நிகழ்வதை காண்பீர்கள். புரியுதுங்களா? அதனால் ஏணியை வைத்து ஏறுங்கள். அதிலே ஏறிட்டு அப்படி நின்றுட்டு ஸ்டாக்னேட்டாக இருக்கிறதும் கரெ கரெக்ட் இல்லை, அதை தட்டி விடுறதும் கரெக்ட் இல்லை. சரிங்களா? உங்கள் வளர்ச்சிக்கு எது சரியோ அதை நான் சொல்கிறேன். நீங்கள் அதை பயன்படுத்துவீர்கள் என்ற நம்பிக்கையில் நான் வேறு யாரும் அல்ல, உங்கள் அன்புக்குரியவர்களுடைய தூதுவன், உங்களுடைய ஆத்மாவின் தூதுவன் அப்படின்னு சொல்லி இந்த நான் உரையை நான் நிறைவு செய்கிறேன். இந்த நான்கு பாகங்கள் இதோட இந்த இதோட முடியுது. சரிங்களா? இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆன்மீகம் சம்பந்தமான எந்த கேள்வியாக இருந்தாலும் நீங்கள் க கமெண்ட் செக்ஷன் டைப் பண்ணலாம். அதற்கு நான் சார்ஜ் பண்ணுறது கிடையாது. என் வாட்ஸ்அப் கூட நீங்கள் அனுப்பலாம். தனிப்பட்ட வாழ்க்கை சம்பந்தமான கேள்வி ஆலோசனைகள்னால் அதற்கு ஒரு அரை மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் எனக்கு ஆகிடும். அதனால் ஒரு கவுன்சிலிங் செஷன் நீங்கள் புக் பண்ணிக்கிறது பெட்டர். கவுன்சிலிங்கிறது ஃபோன் மூலமாக உங்களுக்கு என்ன நடந்ததுன்றதை நான் முழுசாக கேட்கணும். அதன் பிறகு என்னுடைய கருத்துக்களை, என்னுடைய வழிகாட்டுதலை உங்களுக்கு நான் தர வேண்டும். அதுக்கு எனக்கு டைம் ஆகும், அது கட்டணத்துக்குரியது. சரிங்களா? என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க, எனக்கு கவுன்சிலிங் வேண்டும் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு அதுக்குண்டான தொகை ப்ரொசீஜர்லாம் என்னன்னு நான் சொல்கிறேன். நான் ஃபோன் மூலமாக என்னிடம் கவுன்சிலிங் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். சரியா? இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து வரும் நேயராக இருக்கின்றீர்கள். உங்களுக்குள்ள நிறைய அகமாற்றங்கள், positive transformations, positive shifts, clarity இதெல்லாம் கிடைச்சிருக்கு.
இது தெளிவின் வழியால் எனக்கு கிடைத்தது. இந்த தெளிவின் வழியோட இந்த சேனல் நான் எப்படி எனக்குள் மாற்றத்தை அனுபவித்தேனோ அதுபோல் நிறைய மக்களின் மாற்றத்துக்கு இது உதவ வேண்டும். அதனால் இந்த சேனலினுடைய வளர்ச்சிக்கு நான் வந்து சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா மேலே இருக்கக்கூடிய என்னுடைய ஜிபே நம்பருக்கு நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணலாம். நீங்கள் தானமாக தர தேவையில்லை, உங்களுடைய மாற்றத்திலிருந்தே தாருங்கள். அதுதான் உங்களுக்கும் வெற்றி, அதை பெறும் எனக்கும் அது ஒரு நிறைவையும் வெற்றியும் தரும். சரிங்களா? உங்கள் மற்றபடி உங்களோட உள்ளுணர்வு சொல்வதை கேளுங்கள். உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much for your time.